பார்த்துருக்குறோம். இந்த பால் குட வழிபாடு அப்படிங்கிறது எதற்காக? அம்பாளுக்கு பாலால் அபிஷேகம் செய்கின்ற போது சகல சௌபாக்கியங்களையும் அது நமக்கு பெற்றுத்தரும். பொதுவா ஒவ்வொரு பொருளாலையும் நாம இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிற போது ஒவ்வொரு வகையான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுல பாலுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிற பலன் நமக்கு பெரியவங்க சொல்றாங்க. சகல சௌபாக்கியங்கள்னா என்ன? குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை, நோய் நீங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நோய் நீங்குதல், கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுதல், வாழ்க்கையில என்ன பிரச்சனை நமக்கு இருக்கோ அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வரணும், ஒரு கடனா இருக்கு அந்த கடன் நமக்கு நீங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்குரிய நலன், இப்படி எது வேணும்னாலும் நாம சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்துல பால் வாங்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது விசேஷமானது. அதுவும் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி பாலாபிஷேகம் கண்டிப்பா உண்டு, எல்லா தெய்வங்களுக்கும் உண்டு. அப்படி அம்பிகைக்கு செய்யக்கூடிய அந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறதும் இப்பலனை நமக்கு கண்டிப்பா பெற்றுத்தரும்.